ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் க்ளீன் இயர் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து நூற்றுக்கு நூறு மார்க் கொடுக்கக்கூடிய இந்த வருஷமாக இந்த ரிஷபத்துக்கு வருது. இதில் பரிகாரம் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னாலே முதல்ல இந்த சனி பயிற்சிக்காக கால பைரவருடைய படத்தை வீட்டில் வாங்கி வச்சு அவருக்கு பூஜை செய்வது. ஞாயிற்றுக்கிழமைகளில் கால பைரவ வாகனமான தெருநாய்களுக்கு வந்து நீங்கள் வந்து உணவு நீர் கொடுப்பது, இந்த மாதிரியான பரிகாரங்கள் உங்களுக்கு மிகுந்த அளவில் பெரிய அளவில் உதவி செய்யும். சில பேருக்கு வந்து மிருகங்களையே பிடிக்காது, ஏன்னா அவங்களுக்குள்ளேயே மிருகம் இருக்குது, அதனால் அவங்களுக்கு பிடிக்காது. சில பேருக்கு வந்து நிறைய மிருகங்களை பிடிக்கும். அன்பு அப்படிங்கிறது வந்து அதுக்கு உருவமோ இனமோ எதுவுமே தேவையில்லை, அந்த லாங்குவேஜே வந்து தனி. சில பேருக்கு ஹேட்ரட் அதுதான் லாங்குவேஜ், அவங்கள சொல்லியும் மாற்ற முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. ரிஷபராசிக்கு இப்போ வரைக்கும் பத்தாம் இடத்துல இருந்து வந்த சனி பகவான் வாக்கிய பஞ்சாங்கப்படி பதினோராம் இடத்திற்கு மீனராசிக்கு வரவிருக்கிறார். ரிஷபத்திற்கு சனி பாக்யாதிபதி, ஒன்பது பத்துக்கு அதிபர். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய வெற்றிகளை சாதனைகளை படைக்கக்கூடிய ஒரு ராசி. ஆரம்ப காலகட்டத்தில் குழந்தை பருவத்தில் ஏழ்மையான குடும்ப சூழ்நிலையில வளர்ந்தும் ஒரு வயது ஆக முப்பத்தைந்து நாற்பது வயதுக்கு மேறு தன்னுடைய வீரியத்தை அப்படியே விஸ்வரூபம் எடுத்து ஒரு குடும்பத்தை காப்பாற்றி பசங்களை படிக்க வச்சு மிகப்பெரிய முன்னேற்றங்களை பார்த்து தன் ஆரோக்கியத்தை பணயமாக வைத்து உயிருடன் ஊசலாடக்கூடிய ஒரு ராசி rishabam.